நாம் வந்து இப்போ காமராஜர் காலத்தில் நல்ல கல்வி கூடங்களை கட்டினார், ரொம்ப நேர்மையாக இருந்தார். அப்படி ஒரு அரசியல் தலைவருக்காக நம்ம ஏங்குறோம். நமக்கு இன்னொரு அவர் அவர் ஏன் சீக்கிரமாக இறந்து போனார், ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்திருக்கலாமே, ரொம்ப நாள் ஆட்சியிலேருந்து இருந்திருந்தால் நிறைய நல்லது செஞ்சுருப்பார். அவரை மாதிரி ஏன் ஒரு அரசியல்வாதிகள் இனிமேல் வரமாட்டேங்கிறாங்க, இனிமேல் வரவே மாட்டாங்க அப்படின்னு கூட நம்ம நினைக்கிறோம். அந்த அளவுக்கு வெளிநாடெல்லாம் முன்னேறுது. அங்கெல்லாம் வந்து ஒரு ஜப்பான், சீனா, அந்த நாடுகள்லாம் முன்னேறுது. ஜப்பான், சீனா, சிங்கப்பூர், அப்புறம் வந்து ரஷ்யா, இங்கிலாந்து, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இந்த நாடுகள்லாம் வந்து அப்புறம் கனடா, அப்புறம் பெல்ஜியம், அப்புறம் வந்து இந்த நாடு என்னது பின்லாந்து, இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து முன்னேறுது, பயங்கரமாக முன்னேறுது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அங்கே உள்ள ஆட்சியாளர்கள் எல்லாமே காமராஜர்களாகவே இருக்காங்க. அங்கே உள்ள ஆட்சியாளர் நம்ம நினைக்கிறோம் காமராஜர் வந்து உலகத்திலே அரிதானவர் நம்ம நினைக்கிறோம், உலகத்தில் அரிதான ஒருத்தர் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து நீங்கள் சீனா, ஜப்பான்லாம் முன்னேறி இருக்குதுன்னா அங்கே உள்ள ஆட்சியாளர்கள் அப்படி இருக்காங்க. அதனால தான் அந்த நாடு பயங்கரமாக முன்னேறிருக்கு. நம்ம நினச்சி பா நம்ம நம்ம வந்து ஒழுங்காக வாழ்ந்துருந்தா அந்த அளவுக்கு கூட முன்னேறி இருப்போமா அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை, கண்டிப்பாக முன்னேறி இருப்போம். ஆனால் நம்ம அந்த நாடுகள்லாம் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குதுன்னா என்ன காரணம்? China, Japan, Russia, England, Germany, France, இந்த நாடுகள்லாம் வந்து அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா என்ன காரணம் அப்படின்னா, அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள், அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் சரி, எல்லாருமே காமராஜர்களை போலவே இருக்காங்க. காமராஜர் எப்படி நம்ம நினைக்கிறோமோ, எவ்வளோ பெருந்தலைவர் நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி தான் அங்கேயே இருக்காங்க. அங்கே இருக்கிற நம்ம காமராஜர் தமிழ்நாட்டில் தான் இருந்தார், உலகத்தில் இல்லைன்னு நினைக்காதீங்க. அவரை மாதிரி ஒரு ஆள் உலகத்தில் இல்லைன்னு நினைக்காதீங்க. இப்போ ரஷ்யா முன்னேறிக்குன்னா அங்கே ஏகப்பட்ட காமராஜர் இருந்திருக்காங்க. அங்கே ஆட்சி செய்கிற அத்தனை பேரும் காமராஜர் தான், காமராஜரை போன்றவர்கள் தான். சீனா சீனா ஜப்பான் எல்லாம். அப்போ அந்த நாடு எப்படி முன்னேறி இருக்கு பாருங்க. அதுக்கு யார் காரணம்? இங்கே இருக்கிற மாதிரி அரசியல்வாதி அங்கே இருந்தால் அந்த நாடு முன்னேறி இருக்குமா? அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அந்த மக்கள் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் அந்த இடத்துக்கே போக முடியாது. நீ தகுதியானவராக இருந்தால் தான் உட்கார வைப்பாங்க. அதனால் நாம் நினைக்கிறோம் காமராஜருக்காக ஏங்குகிறோம், ஒரு பெரிய நல்ல தலைவர் வரமாட்டாரா, நேர்மையான தலைவர் வரமாட்டாரா, நம்முடைய துயரத்தை எல்லாம் போக்க மாட்டாரான்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட காமராஜரை போன்ற பெருந்தலைவர்களால் ஆட்சி செய்யப்பட்ட நாடுகள் தான் இன்றைக்கு நாம் பார்க்குற உலகத்தில் முன்னேறிய நாடுகள் அனைத்துமே. எல்லாமே வந்து அந்த நாடுகளில் ஆட்சி செய்தவர்கள் அத்தனை பேரும் காமராஜரை போன்றவர்கள் தான், காமராஜர்கள் தான். அவங்கெல்லாம் காமராஜர்களால் உருவா முன்னே அது நம்ம நமக்கு இருக்கிற நமக்கு கிடைத்த ஒரு காமராஜரை போன்ற ஒரு ஆட்சியாளரால் அந்த நாடு முன்னேறிச்சு. அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் காமராஜரை போன்றவர்கள்.
அதனால் நமக்கு தான் ஒரே ஒரே ஒருத்தர் கிடைச்சார், அவங்களுக்கு நிறைய. இப்போ இருக்கிறவங்களும் காமராஜர்கள் தான் அந்த நாட்டில் இருக்கிறவங்க. அதனால தான் அந்த நாடு எல்லா வகையிலையும் அவங்க முன்னேறி முன்னேறி அந்த நாடு ரொம்ப நல்லா இருக்குது. வாழ்வது அங்கே வாழ்வது சிரமம் இல்லாமல் இருக்குது. அதனால் தாய்மொழியில் கல்வி இருக்க வேண்டும். நம்ம காமராஜர் கூட ஆங்கில வழியை கல்வி கொண்ட கல்வியை வந்து அனுமதித்தவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆங்கில வழி கல்வியை அனுமதித்தவர் நம்மளுடைய காமராஜர். அறியாமையின் காரணமாக அவர் செய்த அந்த தவறு. அவர் அந்த தப்பு செய்யலைன்னா அதுக்கு பிறகு வந்தவங்க அந்த தப்பு செஞ்சுருப்பாங்க. அதனால் வந்து அறியாமை, நம்ம காமராஜர் கூட அறியாமை இருந்திருக்கு. அவர் காமராஜர் காலத்தில் தான் அந்த சீம கருவேல மரத்தெல்லாம் இங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னு அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மையாக தப்பாக கூட இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சது. யாருடைய ஆட்சி காலத்துலேயே அது வந்திருக்கு. அப்போ அது எவ்வளோ பெரிய தவறு, சீமை கருவேல மரம் இங்கே கொண்டு வந்தது தெரியாமல் செய்த தவறு. திருத்திக்கலாம்ல, தெரியாமல் நம்ம ஒரு தப்பு பண்ணலாம், அதை நம்ம ஏன் திருத்துறதுக்கு இன்ன வரைக்கும் முயற்சி பண்ணல? அதனால் வந்து அவங்க வந்து அப்போ நம்ம காமராஜர் கூட ஆங்கில வழி கல்வியெல்லாம் அங்கே உள்ளே கொண்டு வந்தவர் அவர் தான். ஆங்கில கல்வி ஆங்கில வழி பள்ளிகளுக்கு அனுமதி கொடுத்தவர் அவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நம்முடைய காமராஜர் நம்ம கொண்டாடுற அதே காமராஜர் அவரும் மிகப்பெரிய தவறுகளை செஞ்சுருக்கார். மிகப்பெரிய தவறு கிடையாது, அது மிகப்பெரிய குற்றம் தான் சொல்லணும். ஒரு ஆங்கில வழி கல்விக்கு அனுமதி கொடுத்தது மிகப்பெரிய குற்றம். அதனால தான் இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரும் பெற்றோர்கள், ஆனால் நிறைய அரசு பள்ளிகளையும் ஆரம்பிச்சவர் அவர் தான். அதனால தான் இன்றைக்கி பெற்றோர்கள் பாருங்கள், வீட்டுக்கு வீடு ரெண்டு பசங்க வச்சுருக்காங்களா, ரெண்டு பசங்களுக்காகவும் வருஷந்தோறும் ஒரு லட்ச ரூபாட்ட செலவு செய்கிறாங்க படிப்புக்காக. அந்த பசங்க ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் படிப்பாங்க. இருபத்தஞ்சி வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு லட்சம் குறைஞ்சது இருபத்தஞ்சி லட்ச ரூபா படிப்புக்காகவே செலவு செய்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த ஆங்கில கல்வி. அதோட விளைவு தெரியாமல் அப்போது நம்முடைய காமராஜர் நம்ம பெருந்தலைவர்னு நினைக்கிறோம். அவர் செய்த மி மிகப்பெரிய அறியாமையில் செய்த தவறு கிடையாது, அறியாமையால் செய்த குற்றங்கள். அந்த குற்றம் வந்து எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்தி பாருங்க. நீங்கள் ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த ஆங்கில வழி பள்ளி தான் காரணம், ஆங்கில மோகம்தான் காரணம். போலித்தனமான இந்த நாடு முன்னேறாமல் போனதுக்கு அது ஒரு காரணம். இன்றைக்கி பசங்க வந்து படிப்பு வந்து மோசமாகி போச்சு, எழுத படிக்க கூட தெரில, பத்தாவது படிக்கிற பசங்களுக்கு இப்போ சரளமாக வாசிக்க தெரியவில்லை, படிப்பு என்றால் வெறுப்பு ஏற்படுகிறது, புத்தகங்களை கிழித்து போடுகிறார்கள். இது போன்ற நிலைமைக்கு இந்த ஆங்கில வழி பள்ளிகள், ஆங்கில மோகம்தான் காரணம். நோய்களுக்கு, குற்றங்களுக்கு, போதைப்பொருள் மீது இந்த மாணாக்கர்கள் மாணாக்கர்களுக்கு இருக்கிற ஆர்வத்திற்கு, இது எல்லாவற்றுக்கும் ஆங்கில வழி பள்ளி தான் காரணம். அப்படின்னா இந்த இந்த இதுக்கெல்லாம் காரணம், இதுக்கெல்லாம் வந்து இதையெல்லாம் ஆரம்பித்து வைத்தவர் அப்புறம் நம்முடைய காமராஜர் தான். அறியாமையால் செய்த மிகப்பெரிய குற்றம் ஆங்கில வழி பள்ளிக்கு அனுமதி கொடுத்த நம்முடைய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அறியாமையால் செய்த அந்த மிகப்பெரிய குற்றம் தான் காரணம். அதனால் வந்து ஆனால் வந்து நாம் இன்றைக்கி வெளிநாடு முன்னேறி இருக்குது அப்படின்னா அங்கே வந்து இருக்கிறவங்க நம்முடைய காமராஜரை போலவர் தான் அங்கே இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம்ல. அங்கே இருக்கிற காமராஜர் விவரமான காமராஜர்களாக இருக்காங்க, அறியாமை இல்லாத காமராஜர், குற்றங்கள் அறியாமையால் குற்றங்கள் எதுவும் செய்யாத ஒரு விவரமான காமராஜர்கள் அங்கே இருக்காங்க. காமராஜரை விட மேலானவர்கள் அங்கே இருக்கிறார்கள்.
அதனால் வந்து எதையும் தாய்மொழி கல்வி அதோட முக்கியத்துவம் வந்து அதை தெரியாமல் பெரிய தப்புகளை நம்ம காமராஜர் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் மிகப்பெரிய நல்லதையும் செஞ்சுருக்காரு. அவர்கிட்ட உள்ள நிறைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், குறைகளையும் நம்ம பார்ப்போமே. அவர் செஞ்ச குறைகள் ரெண்டு தான். அந்த சீமை கருவேல மரத்தை அங்கே அனுமதித்தது. அதை அப்புறம் வந்து அனுமதித்தாலும் அதை வெட்டி எறிஞ்சிடலாம், அதில் ஒன்றும். அதே மாதிரி இந்த ஆங்கில வழி பள்ளிக்கு அதை முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து இங்கே ஊக்குவித்தது. ஆட்சியாளர்களுக்கு ஏன் ஆங்கில வழி பள்ளியோட இது தெரிலன்னா, அவங்க அவங்க பிள்ளைகளும் அதில் தான் படிக்கிறாங்க. அவரும் அந்த ஆட்சியாளர்களும் அங்கே தான் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாரு, ஆங்கில வழி பள்ளிகளை வந்து அதுதான் சரின்னு அவங்க நினைக்கிறாங்க ஆட்சியாளர்கள். அதனால நாடு வீணாக போச்சு. காமராஜர் வந்து ஏன் வந்து மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு அனுமதி கொடுத்தாரு, ஆங்கில வழி பள்ளிகளுக்கு ஏன் அனுமதி கொடுத்தாரு, அப்புறம் வந்து சீம கருவேல மரத்துக்கு ஏன் அனுமதி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தா, அவரை வந்து நம்ம படிக்காத மேதைன்னு நம்ம சொல்கிறோம். படிக்கலை, அது ஒரு காரணமாக இருக்கலாம். படித்திருந்தால் ஒருவேளை வந்து அந்த படிப்பில் உள்ள சிரமம் அவர் உணர்ந்து அந்த படிச்சிருந்தாக்கா, மேல் படிப்பு அப்படிலாம் படிச்சிருந்தாருனாக்கா அந்த கல்வியில் உள்ள சிரமத்தை புரிஞ்சுக்கிட்டு கல்வியில் வந்து தாய்மொழி சிறந்ததா அந்நிய மொழி சிறந்ததா என்பதை அவர் அனுபவபூர்வமாக தெரிந்து ஒரு முடிவு எடுத்திருப்பார். அவருக்கு இருக்கிறது வந்து ஒரு அவருக்கு நல்லது செய்யணுங்கிற நினப்பு இருக்குது. நல்லது செய்யணுங்கிற நினப்பில் ஒரு தவறான ஒரு விஷயத்த அவர் அனு அனுமதித்துட்டார். அவர் அனுமதிக்கலைன்னா இன்னொருத்தங்க அனு அதுக்கு பிறகு வர்றவங்க அனுமதிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்முடைய நாட்டோட நிலைமை இருக்குது. அதனால் அவர் ஏன் அதை அனுமதிச்சார் அப்படின்னா, அதற்கு அவர் படிக்கலைங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு அனுபவபூர்வமாக அவருக்கு ஒரு உண்மை தெரியவில்லை. தாய்மொழி கல்வி தான் சிறந்தது என்று அனுபவபூர்வமாக அவருக்கு அந்த உண்மை தெரியவில்லை. அவருக்கு இருப்பதெல்லாம் வந்து நல்லது செய்யணுங்கிற நோக்கம்தான். நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் அவர் தவறான ஒரு விஷயத்தை செஞ்சிட்டார். ஆனால் அது நல்லது தான் நினச்சி செஞ்சார். அந்த ஆங்கில வழி பள்ளிக்கு அனுமதி கொடுத்தார்ல, அது வந்து நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு அவர் தவறான ஒரு விஷயத்தை, ஒரு குற்றத்தை செய்து விட்டார். ஆங்கில வழி பள்ளிக்கு அனுமதி கொடுத்தது என்பது ஒரு குற்றம். அது அந்த குற்றம் என்பது அவர் செய்யலைன்னா அதுக்கு பிறகு வந்திருப்பவர் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில். ஆனால் அதை செஞ்சது முத முதல்ல அவர் அப்படிங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, படிக்காத மேதை அப்படின்னா சொல்கிறோம். படிக்காதனால தான் அவரோட ஒரு உயர் படிப்பெல்லாம் படிச்சுட்டு அந்த பதவிக்கு, ஒரு முதலமைச்சருங்கிறது ஒரு மிகப்பெரிய பதவி, அந்த பதவிக்கு வர்றவங்க நல்லா படித்தவர்களாக வர வேண்டும் அப்படின்னா அனுபவபூர்வமாக அவர்களுக்கு கல்வி சார்ந்து ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியும். அதாவது சரி, அவங்க சரி படிச்சுட்டு வந்தால் ஆங்கில வழி பள்ளிக்கு அனுமதி தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்கலாம். அப்படி தந்திருந்தால் கூட அது அனுபவபூர்வமாக எடுத்த ஒரு முடிவாக இருக்கும். அவர்களது அனுபவபூர்வமாக அவர்களுக்கு அது சரி என்று பட்டிருக்கு பட்டு நீ அதை செஞ்சுருப்பாங்க. இப்போ இது வந்து இப்போ காமராஜர் ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா அது அனுபவபூர்வமான ஒரு முடிவாக இல்லை, ஒரு கேள்வி ஞானம். அது அங்கங்கே கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு ஓஹோ அப்படியா, யாரோ சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் கல்வி கொண்டு வரலாம் அப்படி, அப்படியா படித்தா பசங்க ஆங்கிலத்தில் பெரிய ஆள் ஆகிடுவாங்களா, அப்புறம் நாடு நாடு முன்னேறுமா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே யாரோ சொல்கிறத கேட்டு அவர் நம்புகிறாரு. அந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை தான் அது. வந்து ஒரு ஆராய்ந்து தெரிந்து தெளிந்த அறிவு கிடையாது. கண்மூடித்தனமாக அவர் அந்த முடிவெடுத்து அந்த குற்றத்தை அவர் செய்கிறார். ஆங்கில வழி படிக்க அனுமதி கொடுத்த அந்த குற்றத்தை அவர் செய்கிறார். அவர் செய்யலைன்னா இன்னொருத்தர் செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்முடைய நாட்டு நாட்டோட நிலைமை இருக்குது. வந்து அதுக்கு காரணம் என்னென்னாக்கா அவர் படிக்காதனால அது ஒரு காரணம். ப அவர் படிக்காதனா படிக்காதனால ஆனால் அவருக்கு இருக்கிற நல்ல அவருடைய ப்ள அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டு என்னென்னாக்கா அவருக்கு நல்லது செய்யணுங்கிற நினப்பு, தனக்காக எதையும் செய்யாமல் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அந்த நினப்பு தான் நிறைய நல்ல விஷயங்களும் செய்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் வந்து ரொம்ப குறை ரொம்ப அரிதாக இருக்கிறார்கள். அரசியல் தலைவர்களாக இருப்பவர்களில் பிறருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற நினைப்பு அதிகம் உள்ளவர்களாக அதிகம் உள்ளவர் நம்முடைய காமராஜர் அப்படி இருக்கலாம். அறியாமையின் காரணமாக அவர் செய்த தவறு குற்றம் என்பது அந்த ஆங்கில வழி பள்ளிக்கு அனுமதி கொடுத்தது, இந்த சீம கருவேல மரத்துக்கு அனுமதி கொடுத்தது, அதுதான் காரணம்.